Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இட்லிக்கு ஒரு சூப்பரான சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே ஈஸியான ரெசிபி இது. அதே மாதிரி டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இது வரைக்குமே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 2 பெரிய வெங்காயம் சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இந்த மிளகாய் வந்து காரமாக இருக்கிறதுனால நான் 2 சேர்த்துருக்கேன். இல்லைன்னா 4-5 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 4-5 பல் பூண்டு, உப்பு சேர்த்து நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக வர வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒரு கப் பொட்டுக்கடலை சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ அதே கடாயில் தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம் கொஞ்சம் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. இதுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து தாளிக்கும் போதே ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால சின்ன வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே கருவேப்பிலை சேர்த்து சின்ன வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா ஆறின உடனே நம்ம கடாயிலேயே கூட சேர்த்துக்கலாம். இல்லைனா மிக்சி ஜார்லேயே நீங்கள் தாளிச்சதை சேர்த்துட்டு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேங்காயெல்லாம் சேர்க்காமலே இந்த சட்னி வந்து நல்லா திக்காக இருக்கும். இதை வந்து மதுரை தண்ணி சட்னின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதில் வந்து நல்லா சின்ன வெங்காயத்துலேயே ஃபஸ்ட்டு வதக்கி அரைப்பாங்க. அதுவும் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்தளவுக்கு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா சட்னி வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடும். லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி இலை மட்டும் சேர்த்துக்கோங்க. இந்த சட்னி ஏன் ஸ்பெஷல்னால் நம்ம எக்ஸ்ட்ராவாக தண்ணி சேர்த்தா கூட இது வந்து டேஸ்ட் வந்து அதே மாதிரி தான் இருக்கும். வெங்காயத்தோட டேஸ்ட்டு ப்ளஸ் பச்சை மிளகாயெல்லாம் அரைச்சதுனால நல்லா ஸ்பைஸியாக இருக்கும். இந்த சட்னி பார்த்திங்கன்னா ஒரு 2 பேர்த்துக்கு தான் சரியாக இருக்கும். நீங்கள் எக்ஸ்ட்ரா மெம்பர்ஸ் இருந்தீங்கன்னா வெங்காயம் பொட்டுக்கடலாம் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. சூடான இட்லியில் இந்த மாதிரி ஊற்றி சாப்பிடும் போதே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து தோசைக்குமே நல்லாயிருக்கும், பொங்கலுக்குமே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வாட்டி இந்த தண்ணி சட்னி செஞ்சோன்னா நெக்ஸ்ட் டைமும் அதே தான் நம்மளை செய்ய சொல்லுவாங்க. ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.